Hi hi சொல்லு.
Hi families, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம்.
அதே வீடியோ தான் இன்னைக்கு. மூணாம் திருவிழா கோயிலுக்கு போகிறோம்.
மூணாம் திருவிழா. இன்னைக்கு வந்து மூணாம் திருவிழா ஃபேமிலிஸ், கோயிலுக்கு போகிறோம். திரும்பவும் சொல்கிறேன், வர சனிக்கிழமை, அடுத்த வாரம் சனிக்கிழமை 29ஆம் தேதி பூக்குழிக்கு எல்லாருமே வந்துடுங்க. கண்டிப்பாக வந்துடுங்க ஃபேமிலிஸ். நம்ம வந்து நம்ம மீட் பண்ணலாம். வந்து எங்களை வந்து பாருங்கள், நம்ம கண்டிப்பாக பேசுவோம்.
ஓகே, வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே ஃபேமிலிஸ், இப்போ வாங்க நம்ம கோயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு என்னென்னலாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். நேற்று நடந்ததும் நடக்கலாம், அதுக்கப்புறமும் உள்ளதும் நடக்கலாம். என்ன நடக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃபேமிலிஸ், வாங்க நம்ம கோயிலுக்கு போகலாம். வாங்க சொல்லு, வாங்க.
வாங்க வாங்க.
சரி சரி.
சிரிச்சிரு. சரிப்பா, தம்பி ஸ்கூல்ல விட போகிறோம்.
ஓகே ஃபேமிலிஸ், வாங்க போகலாம்.
வா, ஸ்கூலுக்கு போவோம்.
ஃபேமிலிஸ், எங்கே வந்திருக்கோம்?
ஓதுவார் தம்மை நன்னறி
வாயை திறந்து பேசுமா.
இப்போதானே
பிடிப்பது எல்லா வேதங்களிலும் 4 வேதத்தை நீ படிச்சாலும் சரி, உன்னுடைய நாமம் நமச்சிவாயன்னு ஒண்ணு சொன்னா போதும்,
ஹாய் ஃபேமிலிஸ், மறுபடியும் ஹாய், மறுபடியும் முதல்ல ஆரம்பிக்கிறோம். கோயிலுக்கு வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு அது என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
உல்ஃபி அண்டியை தேடி இருந்தேன். உல்ஃபி அண்டியை ஆளை காணோம்.
எல்லாத்திலிருந்தும் நம்மளை
அவன் வருஷம்
அந்த இருக்கு
விடுவித்து விடும்
வருஷம் கிளியர் ஆகிட்டே இருப்பான்.
ஒன்று
ரெண்டு
அப்படின்னு
பார்த்துட்டேன்.
வண்டி இருக்குது, இந்த ஒரு வண்டி இருக்குது.
கண்ணீர் மல்கி எம்பெருமானை வழிபாடு செய்தார்.
அப்புறமா சாப்பிடலாம்.
ஓகே ஃபேமிலிஸ், நம்ம கோயிலுக்குள்ள போய்
இதே மாதிரி ஒருத்தர்
வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம்.
சாமியை கும்பிடலாம்.
வைணவத்துல இருக்காருங்க.
நான் க்ரௌடு என்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்குது.
யார் தெரியுமா?
அங்கே வந்து சொற்பொழிவு நடந்துகிட்ருக்கு.
மாணிக்க வாசகர் எப்படி சுந்தரனாருடைய பாதத்திற்கு அருகிலேயே தன்னுடைய இடத்தை பிடித்துக்
அது போக நம்ம வந்து இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். போமா? ஆ
ஆச்சு.
கொண்டாரோ, அதே போல வைணவத்தலம் அவர் சொன்னார்,
தம்பி முன்னால போயிட்டா நம்ம போவோம். வாங்க.
பொம்மை நாளைக்கு வாங்குவோம்.
வேங்கடமலையில போய் இருக்கணும்னு அவருக்கு ஆசை. நல்ல விஷயம். அது சைவமாகட்டும் வைணவமாகட்டும், இறைவன் மீது பற்று கொண்ட பெரியவர்கள் எல்லோருமே ஏன் எந்த ஊர்லயும் நிலையா இருக்க தெரியுமா? இவர்கள் நம்முடைய சித்தர்களாக அவதரித்தது ஓரிடம், ஐக்கியமானது ஓரிடம்.
வாங்க போவோம்.
அதே மாதிரி ஆழ்வார்கள் அவதரித்தது ஓரிடம், ஐக்கியமானது ஓரிடம். ஏன் தெரியுமா? பக்தியிலே திளைக்கிற போது அவர்களுக்கு பற்றுதல் அதிகம். பட்டினத்தார் கூட கடைசி வரைக்கும் அவர் இடத்துக்கு வரவே இல்லை. அம்மாவோட உயிர் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருந்தார். அந்த ஊர் வரையில நான்
நாகம்மா,
அங்க இருக்கிற மீன் சிலை இருக்கு பாருங்க, அது வந்து
ராகவ், மகா,
சீனாவே நான் பார்க்கிறேன்.
பயந்தாங்கோழி இல்லாம போச்சு.
அதுக்கு மறுபேர் எப்படி இருக்கு? ஏமா ஒரு ஹாய் சொல்லுமா.
போன் பவுச் ரொம்ப அடி வாங்கியிருக்கு பின்னால இருந்து பார்க்க.
அது பாட்டுக்கு இருக்கட்டுமா.
அதுக்குள்ளே என்னை பேச ஆரம்பிச்சிட்டாரா?
கொண்டு வாங்க. சாதத்தை தவிர அவங்களுடைய உத்தரவு அதுதான். கொலக்கட்டை யாரா வரா தெரியுமா? அன்னைக்கு யார் வரா தெரியுமா? காளியாத்தா வருவா, ஆத்தா பெரியாத்தா வருவா, முப்புடாதி வருவா, பேச்சியாத்தா வருவா, ராக்காயி வருவா, என்ன இந்த அவ அண்ணா கட்சியில் ஒதுங்கியிருக்கா பட்டத்தரசி வருவா, எல்லாரும் வருவாங்க. நம்ம செஞ்சு வச்சு அவங்கள அழைக்கிறோம்.
க்ரௌடை பாருங்கள் எவ்வளோ தூரம் நிற்கணும். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போய் அங்கே ஒரு டேர்ன் பண்ணி இப்படி வந்து இப்படி இருந்து இப்படி போய் உள்ளே 2 டேர்ன் பண்ணி போகணும்.
லைன்ல நிக்கிறோம். எப்படியும் கால் மணி நேரம் ஆயிருமா உள்ள போறதுக்கு?
எப்படியோ கால் மணி நேரம் ஆயிரும்.
இன்னைக்கு ரொம்ப கூட்டம், சரியான கூட்டமா இருக்கு.
எப்படியோ மணி இப்போயே 8:40 ஆச்சு, 9 மணி ஆயிரும் உள்ளே கூப்பிட்டு வெளியில் வர்றது.
சாமியை பார்க்க போயிரும். அடுக்கடுக்கா பூசிருக்காங்க,
அடுக்கடுக்கா சாமி கோயில் அப்படி தான் பூசுவாங்க.
பூசிருக்காங்க. ஓகே, நம்ம கோயிலுக்குள்ள போவோம். எல்லாம்
ஏம்மா இன்னும் பாருங்க, நேரத்தோட இன்னைக்கு எவ்வளோ க்ரௌடுன்னு பாருங்க. காற்று கூட வரமாட்டேங்குது ஃபேமிலிஸ். சாமி தான் எடுக்கக்கூடாது. ஏம்பல உன் முகம்தான் தெரியல. அடுக்கடுக்கா கருப்பு வெள்ளை சிவப்பு வெள்ளை சிவப்பு பாருங்க. எனக்கு எப்படி பூசிருக்காங்க. ஒரே ஒரு ஃபேன் இருக்கு ஃபேமிலிஸ். அப்படியே நம்ம லேசாக காற்று வாங்கிட்டு உள்ளே போவோம்.
ரைஸ் எங்க இந்த அங்கே போய் உட்கார போகிறோம், அங்கே ஸ்டேஷன் கிட்ட. ஆமாம், இங்கிட்டலாம் வேண்டாம்.
ஆ என்னது எனக்கு வேணாமா, நீ சாப்பிடு. ஆ தெரியல, நீ பேசாதே, அவனுக்கு புரியல.
சூடா இருக்குன்னே என்னைய பார்த்து சாப்பிட கஷ்டமா இருக்கு.
சூடா வேணுமா? சாப்பிடு சாப்பிடு. ஏக்கு நான் சாப்பிட மாட்டேங்க.
வேணான்னு சொல்லிருக்கேன், சாப்பிடுவேன்.
ரைட்டு, சூப்பர். ராகவ் ஹாய் சொல்லு. நல்லா இருக்கா ராகவ்? பஜ்ஜி நல்லா இருக்கா? சரியா,
சூப்பர் சொல்லு.
சூப்பர். அஜய் நல்லா இருக்கா? ஆ நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு வேண்டாம், சாப்பிடுங்க.
வேற என்ன இருக்குதா?
இதுக்குள்ளே ரைஸ் இருக்குது ஃபேமிலிஸ், ஓப்பன் பண்ணவும் காட்டுறேன், ஓகேவா? என்னமோ தேடுறா, உள்ள புதையலா தேடுற.
சாரி, சூடா இருக்கு. நேற்று சாப்பிட்டது ஆறி போச்சு.
நே சூடாக இருக்கா? சாப்பிடு சாப்பிடு.
சூடா தான் வேணும்னு வெயிட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன்.
ராகவ் ராகவ் காலாடு. ஏன் என்ன செய்ற? யானை வருது, யானை வருதா?
அதனால பேண்ட்டை போட்டுவிட்டேன் எனக்கு.
அதுக்கு தான் பேண்ட் போடு. ராகவ் அப்பா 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 சல்லி அங்கே இருக்கு பாரு. வாய்க்குள்ள அலக்குன்னு போகுது, எடுத்து வாய்க்குள்ள வச்சோன்னே. உட்காரு. எறும்பு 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 இருக்கு.
இந்தரா இந்தரா இந்தா காலிஃப்ளவர். இந்தரா
அம்மா எப்படிம்மா இருக்கு?
இந்தா காலிஃப்ளவர்.
ஓ சூடாக தான் இருக்குன்னு எது தான் சொல்லுவேன்.
நல்லா தான் இருக்கு. ஆனால் போன விட சாப்பிட்ட மாதிரி டேஸ்ட் இல்லை.
டேஸ்ட் இல்லை. இப்போ இங்கே கோயிலுக்கு வந்தால் வாங்கி சாப்பிடலாமா வேண்டாமா?
சாப்பிடலாம், அதெல்லாம் சாப்பிடலாம், பயம் இல்லாமல் சாப்பிடலாம்.
தலை சுற்றுதா? கிருகிருன்னு வருதா?
வரல, ஒன்றும் வரல, தைரியமாக சாப்பிடலாம்.
சரி ஓகே ஃபேமிலிஸ், நம்ம வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
காமிச்சு துப்பாக்கி காமிச்சு.
ஃபேமிலிஸ் கோயிலேருந்து வீட்டுக்கு வந்தோம் ஃபேமிலிஸ். இன்றைக்கி 11 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டோம். நேற்று வர 12 மணி ஆயிடுச்சு.
இன்னைக்கு வந்து ராகவ குட்டிக்கு நாங்கள் துப்பாக்கி வாங்கணும்.
ஆமாம் ஃபேமிலிஸ், துப்பாக்கி ஆகணும். 150 தான், 150 தான்.
வாங்கி கொடுத்தோன்னே ரொம்ப
பட் ஆனால் அவனோட ஹாப்பினஸ் வந்து சொல்ல வார்த்தையே இல்லை.
ரொம்ப ஆத்தம் அடிச்சிட்டான்.
அந்த பிஸ்டலே அது போல் இந்த ஒரு 6 கன் ஷூட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க.
சரிடி,
செவத்தில் ரப்பர் மாதிரி ஒட்டிக்கிறதுக்கு.
இதை வாங்கி கொடுத்தோன்னே அவ்வளோ சந்தோஷம் என் பிள்ளைக்கு. துப்பாக்கி துப்பாக்கி துப்பாக்கி.
ஓகே ஃபேமிலிஸ், உண்மையிலேயே இன்றைக்கி வந்து நல்லா சாமியை கும்பிட்டு சூப்பராக வீட்டுக்கு வந்தாச்சு.
கூட அம்மா வச்சு தரேன்.
இனி அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்? சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான். ஓகே ஃபேமிலிஸ், வாழைப்பழம்
சாப்பிட்டாச்சு, மீ பாலை குடிச்சிட்டு இப்படியே படுக்கணும் பேசாம. ஐயோ எங்கிட்ட போயிடுச்சு.
ஓ சுட்டம்முன்னு சுட்டா ஃபேமிலிஸ்.
ஓகே பாய்.
ஓகே ஃபேமிலிஸ், பாய். நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட 2-3 பேர் வந்து பேசினாங்க.
ஆமாம், ஒரு சிஸ்டர் வந்து அவங்க என் கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க.
ஆமாம், வந்து எடுத்துகிட்டு போனாங்க.
அவங்க மொபைலில் எடுத்துகிட்டு போனாங்க.
Okay families, bye, tata, see you.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Okay bye.